இதில் வந்து சுற்றுலா வந்திருக்கோம். பாருங்க,
Blue colour beach.
Blue colour beach. அதே ஏறி இப்போ ஊர் சுற்ற போகிறோம். இவர் தான் லண்டன்லேருந்து வந்திருக்காரு.
ஹாய்.
இவர் மேட் இன் ஜப்பான், இவர் மேட் இன் இந்தியா.
வந்துட்டு அங்கே வந்துட்டு கூப்பிடுங்க.
எல்லாம் வந்து இறங்குறாங்க. இப்போ கிளம்ப போகிறோம். ஓகே,
ஹலோ பாப்பா, எப்படி இருந்துச்சு? பழம் பார்த்தீங்களா?
போன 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 மாட்டுனு.
அது குழந்தைங்களுக்கு. அது குழந்தைங்களுக்கு.
அது குழந்தைகளுக்கு, உங்களுக்கு இல்லை.
இப்படி தானே போடுறது. ஏன்னா எனக்கு வேற கொடுக்குறீங்க.
நீ பேர் வித்தியாசமான ஆளு. சும்மா போட்டு போகிறாங்க. கலந்து வெளியே வந்துட்டு போல. எப்படி போடுறது?
ஃப்ரெண்டு போ, நல்லா போ, முன்னாடி போ.
ஏ ஓகே, கிளம்பிட்டோம். எல்லாரும் லைவா பாருங்க.
ஆறு ஆறு.
லைவ் போயிட்டு இருக்கு.
ஹாய்
ஹாய், நாங்கள் கடலை நோக்கி பயணிக்கிறோம்.
கடல் மாதாவே.
அப்படியா? அங்கே போய்
ஏன் கலத்துறீங்க?
சரி, பாரு பாரு. சரி, அவங்கள்ட்ட வரவா? ஏண்டா உட்காரவா?
ஏ அடிக்கிற சூத்த இடத்துல வைங்க. எங்க உட்காருங்க, உட்காருங்க.
சரி, அங்கே உட்காரு.
பரவாயில்ல, பார்த்துக்கலாம் வாங்க.
உர்றா.
ஆசைப்படுறான்ல, உள்ள கலந்துருவேன்.
வாங்க, கம்பியை பிடிச்சிங்க. எல்லாம் ஒரே பக்கம் உட்காராதீங்க.
பார்த்து பார்த்து பார்த்து
ரெண்டு பக்கம் வெயிட்டு கம்பார உட்காருங்க.
நானே அரசாங்கம் கவர்மெண்ட் கலரை பார்த்தீங்களா இல்லையா?
ஏய், பேச்சு குடியா, பேட்டி குடியா. ஏய்,
ஹாய், வணக்கம். நாங்கள் வந்து அழகான ஒரு பிச்சை மூப்பன் வலசைக்கு டூர் வந்திருக்கிறோம்.
பிச்சை மூப்பன்
இங்கே என்ன நல்ல நல்ல விஷயங்கள்னா பார்த்தீங்கன்னா, கடலுக்கு அடியில் உள்ளதெல்லாம் தெரிகிற மாதிரி காட்டுறாங்களாம். கீழே ஒரு கண்ணாடி இருக்குது. அந்த கண்ணாடியில் பார்த்தீங்கன்னா பவளப்பாறைக்கிட்ட போய் எல்லாரையும் காமிப்பாங்களாம்.
மதுரையிலேருந்து 120 கிலோமீட்டர்.
மதுரையிலேருந்து ஒரு 130 கிலோமீட்டர் இருக்கும்.
பார்த்து பார்த்து
இன்னைக்கு அவ்வளோ ஒரு ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறோம். நாங்கள் எப்படி என்ஜாய் பண்ணுறோம் என்னன்றதை உங்களுக்கு யூடியூப் மூலியமாக தெரிவிப்போம்.
பார்த்து பார்த்து அவங்கள பிடிங்க.
நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
நீங்க ஒட்டி வாங்க.
ரொம்ப நன்றி.
ரைட், அப்படி அப்படி உட்காருங்க.
மறுபடியும் உங்களை மீட் பண்ணுறோம்.
தங்கச்சி நீ உட்காருமா, இதெல்லாம் உட்காருமா தங்கச்சி.
Okay, super super.
இன்னும் கொஞ்சம் தள்ளி இடம் இருக்கா?
ரைட், அவ்வளோதான் அவ்வளோதான்.
லைவ் போயிட்டு இருக்கு, போடுங்க.
Right, okay. என்ன என்ன லைட் ஆட்டுறீங்க? பயமா கிடக்கு.
பயமா கிடந்தாலும் சிரிங்க, அழாதீங்க.
சரிங்க.
நீங்க சிரிச்சு பயமுறுத்தாதீங்க.
அண்ணே பாருங்க, லைவு நம்மள யூடியூப்ல எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க.
பார்த்துட்டோம். என்ன காட்டப்பா. பரலோகத்திற்கு எங்கள் பிதாவே, உமது பிள்ளைகள் அனைவரையும் ஆசீர்வதியும் அப்பா. கர்த்தாவே.
கிளம்பி விட்டது, வண்டி கிளம்பிடுச்சு பெருமாளே.
நாம போட வச்சிடாத அப்பா.
பேசுங்க மாப்ள.
மேப்லடா.
இப்போ அந்த பக்கம் திருப்புறேன், கடலை நோக்கி நீங்க பேசுங்க பேசுங்க.
இரு வரேன். தண்ணி எட்ட மாட்டேங்குது மச்சான். தண்ணி எட்ட மாட்டேங்குது லைவ்.
போடுங்க, லைவ் போடுங்க.
லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு.
பயந்து போய் உட்காந்துருக்கு.
பிச்சை மூப்பன் வலவை திட்டு, மதுரையிலிருந்து 130 கிலோமீட்டர் சுற்றுலாத்தலம். வரவர் அழகா வந்து இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நடராஜனே பேசுங்க
அனைவரும் கடலை சுற்றி பார்க்க செல்கிறோம். எங்களுடைய சுற்றுலாவிற்கு வருகை தந்திருக்கும் எமது நண்பர்கள் அனைவருக்கும் வருக வருக என வரவேற்று அனைவரையும் கடலில் அழைத்து சென்று கொண்டிருக்கின்றோம்.
பள்ளிக்கூடத்துல வரைக்கும்.
என்னோட அருளாக அனைவரும் பார்த்து வருக.
மச்சான், நீங்க பேசுங்க மச்சான்.
போதும் போ. அப்புறமா.
ஏடா புசுக்கு இப்படி சொல்லிவிட்டா?
லைவ் போயிட்டு
டக்குனு தம்பி அந்த கடைக்கு வாங்க. ஆமா, இதான் பவளம் பாரு. வாவ், சூப்பரா இருக்கு.
பத்தரா.
உட்காந்து போகும்போது சேஃப்டி இல்லையே, நீ மீன் போட்டு ஏத்துறண்டியே, இப்படி நவுந்து அப்படி லவக்கு நவுந்துட்டோம்னா அப்படித்தானே வந்தோம். பயப்படுறேன். இதுதான் நல்ல ஆழமா இருக்குண்ணா.
அதான் மறைஞ்சது. நீங்க எங்கேயும் போவேன், அங்கேயும் போவேன். நான் இங்கேயும் போவேன், அங்கேயும் போவேன்.
போயிருவியா?
நான் போவேன்.
வாய்ப்பே இல்லை.
டேய், கடல்ல ஈஸிடா.
அதுக்காக எத்தனை கிலோமீட்டர் போயிருவியா?
நான் போவேன்.
நாங்க போட்டோ
முடியல.
கடல்ல காலவே விடாது நம்மள.
அதான் அது நீச்சல் தெரிஞ்சவங்களுக்கு
நம்ம காலை விடாது. கையில காட்டி ஆட்டினாலே அலையில கொண்டு வந்துருவோம்.
அதான் உண்மை.
கையை ஆட்டினீங்கன்னா கரைக்கு அப்படியே வந்துடும்.
போட்டோ நீங்க
பயப்படக்கூடாது.
நீ தான் மட்டும்
இந்த பாருங்க, சைடு அவ்வளோ இருக்கு பாருங்க, தண்ணியா இருக்கு, உள்ளே இறங்கி.
இல்ல,
பிச்சை மூப்பன் வளவை திட்டு, மதுரையிலிருந்து 130 கிலோமீட்டர், ராம்நாடு மாவட்டம்,
மிதக்கூடாது.
ஏர்வாடி நியர்பை லொக்கேஷன். பவளப்பாறையை பார்க்கலாம், மணல் திட்டில் இறங்கலாம்.
பவளப்பாறை வந்து பாத்துக்க. இதான் பவளப்பாறை.
3/4 மணி நேரம் பீச் சவாரி, 200 ரூபா கட்டணம்.
இதான் பவளப்பாறை. பவளம் இருக்காது.
கடல் புல்லு
கடல் புல்லு, கடலாம கடல் பஸ் தான் சாப்பிடுறோம்.
பாத்துக்கங்க, பாத்துக்கங்க.
ஒண்ணுல வெறும் புல்லு.
கடல் புல்லு.
இது ஆழமான தண்ணி.
இந்தா தெரியுதுலடா. ஏய், இந்த தெரியுதுலடா ஆழம் இல்லாம.
ஆழம் இல்ல, ஆழம் இல்ல. இது ஆழம் இல்ல. தெரியுதுல்ல?
என்ன தெரியுது? இந்த பக்கம் நல்லா தெரியுது. இந்த
ஆமா,
கண்ணாடி கொஞ்சம் பெருசு. அங்கே போடுறாங்களே, எனக்கே முடியாது.
இதான் பவளப்பாறையா? எங்கிட்டாங்களடா 200 ரூபாய்க்கு.
இல்லடா.
பவளப்பாறையா தெரியுது, ஒண்ணுமே கிடையாது. நல்ல வேலை செருப்பு போட்டு. அங்க ஒரு முதல்ல போகுது.
ஏன் சார்
இல்ல இல்ல, டக்குன்னு இறங்கி குளிக்கிறோம், குளிக்க குளிச்சுட்டு ஓடியாங்க. 10 நிமிஷம் நிற்கும்.
வண்டி 5 நிமிஷம் நிற்கும். டீ காபி சாப்பிடுங்க.
அந்த அதுல இறக்கி நம்மள ஒரு ஏத்துவார் போல அந்த மண்ணை தீரையில.
அதுக்கு தான் வேற என்ன?
ஆனா இறங்காம இருந்துக்கலாமா வண்டியிலேயே?
பாய்.
ஏய்.